இந்த பச்சை கிளிக்கொரு செவ்வந்தி பூவில் தொட்டிலை கட்டி வைத்தேன். அதில் பட்டு தூகிலுடன் அன்ன சிறகினை மெல்லன இட்டு வைத்தேன். நான் ஆராரோ என்று தாலாட்ட இன்னும் யாராரோ வந்து பாராட்ட. இந்த பச்சை கிளிக்கொரு செவ்வந்தி பூவில் தொட்டிலை கட்டி வைத்தேன். அதில் பட்டு தூகிலுடன் அன்ன சிறகினை மெல்ல வைத்தேன். நான் ஆராரோ என்று தாலாட்ட இன்னும் யாராரோ வந்து பாராட்ட. எந்த குழந்தையும் நல்ல குழந்தைதான் மண்ணில் பிறக்கையிலே. எந்த குழந்தையும் நல்ல குழந்தைதான் மண்ணில் பிறக்கையிலே. நல்லவராவதும் தீயவராவர் அன்னை வளர்ப்பதிலே. நல்லவராவதும் தீயவராவதும் அன்னை வளர்ப்பதிலே. நான் ஆராரோ என்று தாலாட்ட இன்னும் யாராரோ வந்து பாராட்ட. இந்த பச்சை கிளிக்கொரு செவ்வந்தி பூ தொட்டிலை கட்டி வைத்தேன். அதில் பட்டு தூகிலுடன் அன்ன சிறகினை மெல்லன இட்டு வைத்தேன். ஊக்கமருந்திலை போன்றவர் பெற்றவர் போற்றும் புகழுரைகள். நோய் தீர்க்கும் மருந்தினை போற்றவர் கற்றவர் கூறும் அறிவுரைகள், கூறும் அறிவுரைகள். இந்த பச்சை கிளிக்கொரு செவ்வந்தி பூவில் தொட்டிலை கட்டி வைத்தேன். அதில் பட்டு தூகிலுடன் அன்ன சிறகினை மெல்லன இட்டு வைத்தேன். நான் ஆராரோ என்று தாலாட்ட இன்னும் யாராரோ வந்து பாராட்ட. இந்த பச்சை கிளிக்கொரு செவ்வந்தி பூவில் தொட்டிலை கட்டி வைத்தேன். சந்தர்ப்பத்துக்கு நன்றி.
நல்லா இருக்கு.
நல்லா இருக்கு, நல்லா இருக்கு.
ஆமா.
கண்ணன் வருவான் கதை சொல்லுவான், வண்ணமல தொட்டில் கட்டி தாலாட்டுவான், உழலெடுப்பான் பாட்டு செய்வான், வலம்புரி சங்கெடுத்து பாலூட்டுவான், வலம்புரி சங்கெடுத்து பாலூட்டுவான். கண்ணன் வருவான் கதை சொல்லுவான், வண்ணமல தொட்டில் கட்டி தாலாட்டுவான், உழலெடுப்பான் பாட்டிசைப்பான், வலம்புரி சங்கெடுத்து பாலூட்டுவான், வலம்புரி சங்கெடுத்து பாலூட்டுவான். பச்சை வண்ண கிளி வந்து பழம் கொடுக்க, பட்டு வண்ண சிட்டு வந்து மலர் கொடுக்க, பச்சை வண்ண கிளி வந்து பழம் கொடுக்க, பட்டு வண்ண சிட்டு வந்து மலர் கொடுக்க, கண்ணங்கரு காக்க வந்து மை கொடுக்க, கண்ணன் மட்டும் கன்னத்தில் முத்தம் கொடுக்க, முத்தம் கொடுக்க, முத்தம் கொடுக்க. தத்தி தத்தி நடக்கையில் மயில் போல, தித்தி தித்தி பேசுகையில் குயில் போல, கொஞ்சி கொஞ்சி எடுக்கையில் கொட்டி போலே, அஞ்சி அஞ்சி விழுவாய் மடி மேலே. ஆரிரோ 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 ஆரிரோ, ஆரிராரிராரிராரிராரிரோ, ஆரிராரிராரிராரிராரிரோ. கண்ணன் வருவான் கதை சொல்லுவான், வண்ணமல தொட்டில் கட்டி தாலாட்டுவான், குழல் எடுப்பான் பாட்டிசைப்பான், பலம்புரி சங்கெடுத்து பாலூட்டுவான், பலம்புரி சங்கெடுத்து பால் ஊட்டுவான். உனக்கென்றும் எனக்கொன்றும் உறவு வைத்தான், இருவரின் கணக்கிலும் வரவு வைத்தான். உனக்கென்றும் எனக்கென்றும் உறவு வைத்தான், இருவரின் கணக்கிலும் வரவு வைத்தான். ஒருவரின் குரலுக்கு மயங்க வைத்தான், உண்மையை அதிலே உறங்க வைத்தார், உறங்க வைத்தார், உறங்க வைத்தார். ஆரிரோ ஆரிராரிராரிராரிராரிரோ, ஆரரோ ஆரிராரிராரிராரிராரிரோ, ஆரிராரிராரிராரிராரிரோ.
ஆரி ராரி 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 ராரிரோ. கண்ணன் வருவான், கதை சொல்லுவான், வண்ணமல தொட்டில் கட்டி தாலாட்டுவான், குழலெடுப்பான், பாட்டிசப்பான், வலம்புரி சங்கெடுத்து பாலூட்டுவான், வலம்புரி சங்கெடுத்து பாலூட்டுவான்.
வணக்கம்.
வணக்கம்.
எங்களுடைய சிங்கண்ண குடும்பத்தாருக்கும் ஏனைய உதவியாளர்களுக்கும் நன்றியை தெரிவித்துக் கொண்டு இன்றைக்கு நாங்கள் ஒரு சினிமா பாட்டை பாடுவோம்.
ஓகே.
புது பெண்ணின் மனதை தொட்டு போறவரே உங்க எண்ணத்தை சொல்லிவிட்டு போங்க. புது பெண்ணின் மனதை தொட்டு போறவரே உங்க எண்ணத்தை சொல்லிவிட்டு போங்க. இள மனதை தூண்டி விட்டு போறவரே அந்த மர்மத்தை சொல்லிவிட்டு போங்க. புது பெண்ணின் மனதை தொட்டு போறவரே உங்க எண்ணத்தை சொல்லிவிட்டு போங்க. இள மனதை தூண்டி விட்டு போறவரே அந்த மர்மத்தை சொல்லிவிட்டு போங்க. மர்மத்தை சொல்லிவிட்டு போங்க. உம்மை எண்ணி எங்கும் என்னிடத்தில் சொல்லாமல், உம்மை எண்ணி எங்கும் என்னிடத்தில் சொல்லாமல், இருட்டு வேளையிலே யாரும் காணாமலே, உம்மை எண்ணி எங்கும் என்னிடத்தில் சொல்லாமல், இருட்டு வேளையிலே யாரும் காணாமலே, திருட்டுத்தனமாய் சத்தம் செய்யாமலே, திருட்டுத்தனமாய் சத்தம் செய்யாமலே, சந்தித்திருந்ததெல்லாம் சிந்தித்து பாராமலே, சந்தித்திருந்ததெல்லாம் சிந்தித்து பாராமலே, புது பெண்ணின் மனதை தொட்டு போறவரே உங்க எண்ணத்தை சொல்லி விட்டு போங்க. இள மனதை தூண்டி விட்டு போறவரே அந்த மர்மத்தை சொல்லி விட்டு போங்க. என்னை சுற்றி பறந்த வண்டே சும்மா நீ போகாதே, என்னை சுற்றி பறந்த வண்டே சும்மா நீ போகாதே, புத்தம் புது மலரின் தேனை சுவைத்து போவாயே. என்னை சுற்றி பறந்த வண்டே சும்மா நீ போகாதே, புத்தம் புது மலரின் தேனை சுவைத்து போவாயே. இன்ப கனவை ஏனோ கலைக்கிறாய், இன்ப கனவை ஏனோ கலைக்கிறாய். அன்பு கயிறு இதுதான் அறுக்க யாராலும் ஆகாதையா. அன்பு கயிறு இதுதான் அறுக்க யாராலும் ஆகாதையா. புது பெண்ணின் மனதை தொட்டு போறவரே உங்க எண்ணத்தை சொல்லிவிட்டு போங்க. இள மனதை தூண்டி விட்டு போறவரே அந்த மர்மத்தை சொல்லிவிட்டு போங்க. அந்த மர்மத்தை சொல்லிவிட்டு போங்க. நன்றி அண்ணே.
அருமையா படிச்சீங்கள்.
அமைதியான நதியினிலே ஓடும் ஓடம் அளவில்லாத வெள்ளம் வந்தாலாடும். அமைதியான நதியினிலே ஓடும் ஓடம் அளவில்லாத வெள்ளம் வந்தாலாடும். காற்றினிலும் மழையினிலும் கலங்க வைக்கும் நொடியினில், காற்றினிலும் மழையினிலும் கலங்க வைக்கும் நொடியினிலும் கரையினிலே ஒதுங்கி நின்றால் வாழும். அமைதியான நதியினிலே ஓடும் ஓடம் அளவில்லாத வெள்ளம் வந்தாலாடும். தென்னை இளங்கீட்டினிலே தென்னை தென்னை இளங்கீட்டினிலே தாலாட்டம் தென்றலதே, தென்னை இளங்கீட்டினிலே தாலாட்டம் தென்றலதே, தென்னுதனை சாய்த்து விடும் புயலாக வரும் பொழுது, தென்னுதனை சாய்த்து விடும் புயலாக வரும் பொழுது, அமைதியான நதியினிலே ஓடும் ஓடம் அளவில்லாத வெள்ளம் வந்தாலாடும்.
ஆற்றங்கரை மேட்டினிலே ஆடி நிற்கும் நாணலுதே, ஆற்றங்கரை மேட்டினிலே ஆடி நிற்கும் நாணலுதே. காற்றடித்தால் சாய்வதில்லை கனிந்த மனம் வீழ்வதில்லை, காற்றடித்தால் சாய்வதில்லை கனிந்த மனம் வீழ்வதில்லை. அமைதியான நதியினிலே ஓடும் ஓடம், அளவில்லாத வெள்ளம் வந்தாலாடும். ஞான நதியினிலே ஓடும் ஓடம், அளவில்லாத வெள்ளம் வந்தாலாடும். முள்ளெடுத்து நடந்து வந்த பெண்மையுதே, நாணலிலே காலெடுத்து நடந்து வந்த பெண்மையுதே. நாணமெனும் தென்றலிலே தொட்டில் கட்டும் மென்மையுதே, நாணமென்னும் தென்றலிலே தொட்டில் கட்டும் மென்மையுதே. அமைதியான நதியினிலே ஓடும் ஓடம், அளவில்லாத வெள்ளம் வந்தாலாடும். அந்தியில் மயங்கிவிடும் காலையில் தெளிந்துவிடும், அந்தியில் மயங்கிவிடும் காலையில் தெளிந்துவிடும். அன்பு மொழி கேட்டு விட்டால் துன்ப நிலை மாறிவிடும், அன்பு மொழி கேட்டு விட்டால் துன்ப நிலை மாறிவிடும். அமைதியான நதியினிலே ஓடும் ஓடம், அளவில்லாத வெள்ளம் வந்தாலாடும். ஞான நதியினிலே ஓடும் ஓடம், அளவில்லாத வெள்ளம் வந்தாலாடும். ஆற்றினிலும் மழையினிலும் கலங்க வைக்கும் இடியினிலும், ஆற்றினிலும் மழையினிலும் கலங்க வைக்கும் இடியினிலும், கரையினிலே ஒதுங்கி நின்றால் வாழும். ஓ ஞான நதியினிலே ஓடும் ஓடம், அளவில்லாத வெள்ளம் வந்தாலாடும். அமைதியான நதியினிலே ஓடும், அளவில்லாத வெள்ளம் வந்தாலாடும். நன்றி.
நல்லா படிச்சீங்கள். இதோ உங்கள்
மரணத்தை எண்ணி கலங்கிடும் விஜயா, மரணத்தின் தன்மை சொல்வே. மானிடர் ஆத்மா மரணமையாதது, மறுபடி பிறந்திருக்கும் மேனியை கொள்வாய், மேனியை கொள்வாய். வீரத்தில் அதுவும் ஒன்று, நீ விட்டு விட்டாலும் அவர்களின் மேனி வென்றுதான் தீரும் ஓர் நாள். என்னை அறிந்தாய், எல்லா உயிரும் எனதென்றறிந்து கொண்டாய். கண்ணன் மனது கண்மனம் என்றோ காண்டீபமும் நழுவ விட்டாய், காண்டீபமும் நழுவ விட்டாய். மன்னரும் நானே, மக்களும் நானே, மரம் கொடி செடியும் நானே. சொல்பவன் கண்ணன், சொல்பவன் கண்ணன், துணிந்து தர்மம் வாழ்க. புண்ணியம் இது வந்து உலகம் சொன்னால் அந்த புண்ணியம் கண்ணனுக்கே. போற்றுவார் போற்றலும் தூற்றுவார் கூட்டலும் போகட்டும் கண்ணனுக்கே. கண்ணனே காட்டினான், கண்ணனே சாட்டினான், கண்ணனே கொலை செய்கின்றான். காண்டீபம் எழுக நின் கை வண்ணம் எழுக விக்கனமெல்லாம் சிவக்க. பரித்ராணாய ததூதனம் விநாயக துரோதரம் தர்ம சந்தாதாய சம்பவாமி யுகே யுகே.
Bluetooth is waiting for connection. Bluetooth is connected.
உள்ளத்தில் நல்ல உள்ளம் உறங்காதென்பது வல்லவன் பக்தரடா கண்ணா வருவதை எதிர்கொள்ளடா. உள்ளத்தில் நல்ல உள்ளம் உறங்காதென்பது வல்லவன் பக்தரடா கண்ணா பெறுவதை எதிர்கொள்ளடா. தாய்க்கு நீ மகனில்லை, தம்பிக்கு அண்ணனில்லை. தாய்க்கு நீ மகனில்லை, தம்பிக்கு அண்ணனில்லை. ஊர்வழியே தாயடா நானும் வழி கொண்டேனடா. உள்ளத்தில் நல்ல உள்ளம் உறங்காதென்பது வல்லவன் பக்தரடா கண்ணா வருவதை எதிர்கொள்ளடா. மன்னவர் பணியேற்கும் கண்ணனும் பணி செய்ய முன்னடி பணிவானடா கண்ணா மன்னித்து அருள்வாயடா கண்ணா மன்னித்து அருள்வாயடா. செஞ்சோற்று கடன் தீர்க்க சேராத இடம் சேர்ந்தி வஞ்சத்தில் வீழ்ந்தாயடா கர்ணா பஞ்சகன் கர்ணனடா கண்ணா பஞ்சகன் கர்ணனடா. உள்ளத்தில் நல்ல உள்ளம் உறங்காதென்பது வல்லவன் பக்தரடா கண்ணா பெறுவதை எதிர்கொள்ளடா.
நன்றி, வணக்கம்.
உலகெங்கும் வாழும் எங்கள் அனைத்து தமிழ் உறவுகளே.